F T P Tamil வணக்கம். இன்று நம்முடன் திரு சினிமா விமர்சகர், அதுக்கப்புறம் வந்து ரஜினி ரசிகர், ரஜினி வெறியர் அப்படின்னு கூட சொல்லலாம், திரு சத்யன் ராமசாமி சார் நம்மோட நினைச்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் வந்து ஒரு புது படம் வந்து இவ்வளோ பெரிய கலெக்ஷன் ஆகிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது ஆக்சுவலாக. ஆனால் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஒரு படம் இப்போ அது ரீ ரிலீஸ் ஆகி அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கணக்கில் கலெக்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து கரண்ட் படங்களை விட அதுக்கு வந்து மக்கள் வந்து குடும்பம் குட்டியாக அப்படியே தார தாரையாக வராங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது இப்போ புதுசு இல்லை சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாபாலே நடந்தது தான்.
ம்
பாபா அது இது ஓடின படம்.
ம்
கில்லின்றது விஜய் கரியர்லேயே ஓடின முத படம்.
ம்
என்னை கேட்டால் அந்த அளவுக்கு கலெக்ஷன் அவர் வந்து அவரே நினச்சிருக்க மாட்டார். அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷனு அதை தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நம்ம ஃப்ளாப்பு படத்தை ரிலீஸ் பண்ணி அதுக்கே கூட்டம் கூட்டமாக வர வச்சோம் இல்லைங்களா? பாபா தான் வந்து ரீ ரிலீஸ், மாஸ் ரீ ரிலீஸுக்கு ஒரு அச்சாரம் போட்டதே. அதை வச்சு தான் மும்பை சாரி வாழ வந்தாங்கன்னா ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது எனக்கு தெரிய உலகத்திலே வந்து ஃப்ளாப் படத்தை ரீ ரிலீஸ் பண்ணலாம், பண்ணியும் கலெக்ட் பண்ணலாம்னு காமிச்சது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அதுலேயும் முதல்ல நாங்கள் தான். ஸோ பாபா ரீ ரிலீஸ் ஆகுது.
ஆனால் பாபா இது பாபாவோட கலெக்ஷனும் இது கலெக்ஷன் வேற இல்லை சார்.
இதே இப்போ உள்ள தேட்டர்கள்லாம்
இது இது பிளாக் பஸ்டர் சார்.
ஒன்று தானே சார்.
இப்போ ரீ ரீ ரிலீஸ்லேயே ஒரு பத்து கோடி மேலே
என்ன பிளாக் பஸ்டர்? ஓடுற படம் மறுபடியும் ஓட தானே சார் செய்யும். ஓடாத படத்தை ஓட வைக்கணும். ஒரு சுறா ஓட வச்சுருவீங்களா நீங்கள்? ஒரு வேட்டைக்காரனை ஓட வச்சுருவீங்களா?
அது வந்து
குருவி ஓட வச்சுருவீங்களா? அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு நினச்சி பார்க்க முடியுமா?
அது சொல்ல முடியாது.
சுறாவெல்லாம் மனுஷன் உட்காந்து தேட்டரில் பார்ப்போம், நினச்சி பார்த்துக்க முடியுமா சார்? அந்த மாதிரி தான். ஆனால் நம்ம பாபாவை ரீ ரிலீஸ் பண்ணி இதே இப்போ உள்ள தேட்டருக்காரங்களாம் அப்போ கூணாங்கல்ல இப்போ உள்ளது.
ம்
அதே மாதிரி பாபா உள்ள வர லைட்டை போடுவாங்கன்னா போடுவாங்க. பார்த்தீங்களா இல்லையா? ஞாபகம் இருக்கா இல்லை? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே பண்ணிட்டோம். ரெண்டு வருஷம் கழிச்சு தான் பண்ணுறாங்க. எப்பவுமே நம்ம தான் இவங்களுக்கு எதனாலும் சொல்லி கொடுப்போம், அதை அப்படியே செய்கிறது தான் இவங்க வழக்கம். விஜய் ஃபேன்ஸுக்கும் சரி, விஜயினுடைய தரப்புக்கும் அதுதான் வழக்கம். அதுதான் மறுபடியும் நடந்துட்டு இருக்குது. பெரிய விஷயம்லாம் இல்லை. புதுசாக ஆஹா ஓ நீங்கள் கிளம்புறவங்களுக்குலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ பாபா ரிலீஸ் ஆகும்போது இதே மாதிரி ரோஹிணி தேட்டரில் பத்தாயிரம் டிக்கெட் வித்துச்சு. அவன் அதே மாதிரி போட்டான். அதுக்கப்புறம் வெற்றி தேட்டரு,
இல்லை சார், இது வந்து பாபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்னை படம் தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒய்டு தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் ஆச்சு.
ஆஹா பாபாவும் போயிட்டு தமிழ்நாடு. நான் திருநெல்வேலி தான் சார் படம் பார்த்தேன். நம்ம பேசுகிறோமே சார், படம் படம் பார்த்துட்டு வந்து உட்காந்து நம்ம பேசணும். ஞாபகம் இல்லையா? மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், பேசணும் சார். ஆனாலே வந்து இதோட ஒரு கலெக்ஷன்லாம் சார் பாபா எவ்வளோ பாபா எவ்வளோ சார் கலெக்ட் பண்ணிச்சு ரீ ரிலீஸில்?
எல்லாம் ஒன்று. அதை தானே சார் சொல்கிறேன். ஓடணும். நான் அதை ஒன்பது கோடி கலெக்ட் பண்ணுச்சு, இது இருபது கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு சார்.
ஆமாம், இருபது கோடிக்கு ஒன்பது கோடி எவ்வளோ சார் வித்தியாசம்?
இருபது கோடி இருபது கோடின்னு கலெக்ட் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அஃபிஷியலாக இது இல்லை.
ம்
அதே மாதிரி பேப்பரில் பதினஞ்சு கோடின்னு எழுதியிருக்காங்க இப்போ வரைக்கும். இவங்க விஜய் ஃபேன்ஸ் இருபது கோடி, வழக்கம்போல அஞ்சு பத்து கூட தான் சொல்லுவாங்க இல்லையா? அதனால இருபது கோடின்னு விஜய் ஃபேன்ஸ் சொல்லிட்டு இருக்கானுங்க. பேப்பரில் பதினஞ்சு கோடின்னு போட்டிருக்காங்க. அதே பேப்பரில் பாபா ஒன்பது கோடின்னு போட்டிருக்கு. நான் என்ன கேட்குறேன் சார், இந்த லாஜிக் யோசிங்க. ஓடின படம் விஜய் கரியர்லேயே ஓடின படம் இதுதான். அது ரீமேக் படம், ஓடின படம் இதுதான், ரைட்டுங்களா? அந்த படத்தை ரீரிலீஸ் பண்ணி எப்படி எங்கள் கரியர்லேயே ஃப்ளாப் ஆன படம்னு நாங்கள் நினச்சா எல்லாரும் நீங்கள் சொன்ன படம் பாபா, அது ஓடுற ஓடின மாதம் எப்படி? அதுதானே சார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் பெருசாக பார்க்கணும்.
ஆனால் பாபா ஓடுனது வந்து நிறைய பேர் தெரியல சார். நிறைய பேர் பாபாக்கு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் யார் சார் பெருசாக அந்த மாதிரி தான்.
யாருக்கு தெரியாது? எல்லாம் யார் சார் சொன்னா? அப்போ நீங்கள் அப்போ எப்படி ஒன்பது கோடி கலெக்ட் பண்ணிச்சு? நீங்களா கொடுத்தீங்க, நான் கொடுத்தேனா சார்?
அது எனக்கு தெரியல. இப்போ நீங்களும் ஒரு அஞ்சு பத்து சேர்த்து சொல்றீங்களா?
பேப்பரில் போட்டதை நான் சொல்கிறேன்.
அவங்க நான் என்ன சொல்றேன்னா சார், பேப்பர்ல பதினஞ்சு கோடி எழுதியிருக்காங்க கில்லிக்கு, விஜய் ஃபேன்ஸ் இருபது கோடி.
ம்.
நான் என்ன சொல்றேன், பேப்பர்ல போட்ட ஒன்பது கோடி நான் சொல்றேன் உங்கள்கிட்ட.
ம்.
ஒன்பது கோடி கலெக்ட் பண்ணி ஃபிளாப் படம் கலெக்ட் பண்றது எப்படி, நல்ல ஒன்று படம் இருபது பதினஞ்சு கோடி கலெக்ட் பண்றது எப்படி சார்? ரெண்டு வித்தியாசம் இருக்கு. அதனால புதுசா ஏதோ இல்லாத மாதிரி நீ அதை சொல்றீங்களா, இப்படி பண்ணுங்க சார் அப்படிலாம் இல்லை. ஏற்கனவே நாங்கள் பண்ணிட்டோம் சார். எங்களுக்கு அடுத்து கமலஹாசன் ட்ரை பண்ணாரு, ஆளவந்தான் ரிலீஸ் பண்ணாப்புல. ஆளவந்தான் ரிலீஸ் அதை ஒரு மணி நேரத்தை படத்தை கட் பண்ணாதான் அந்த படம் ஓடும்னு அவங்களுக்கே தெரிஞ்சு ஒரு மணி நேரத்தை கட் பண்ணி விட்டாங்க.
ம்.
எப்படி ஆளவந்தான் ஃபிளாப் படத்தை ரீ ரிலீஸ் பண்றதுக்கு யாரு தைரியம் கொடுத்தா? அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் தானு சார் ஒரு இடத்துல சொல்றாரு, முந்நூறு ஸ்க்ரீன் பாபா ரிலீஸ் ஆனிச்சு, அது ஓடுற ஓட்டத்தை பற்றி எக்ஸ்ட்ரா முந்நூறு ஸ்க்ரீன் நான் தான் ரிலீஸ் பண்ணேன், மொத்தம் அறநூ முந்நூற்றம்பது ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ணேன், மொத்தம் அறுநூத்தம்பது ஸ்க்ரீன் பாபா ரிலீஸ் பண்ணேன்.
ம்.
அப்போ அது கொடுத்த மோட்டிவேஷன் வச்சு தான் நான் ஆளவந்தானே ரீ ரிலீஸ் பண்ணுறேன்னு ப்ரொடியூசர் பெட்டி கொடுக்குறாரு. ப்ரொடியூசர் பெட்டி கொடுத்து ஆளவந்தான் ரிலீஸ் பண்ணி பார்த்தாங்க. அந்த படத்தை மறுபடியும் ஆட்கள் பார்க்கவாத அட்லீஸ்ட் போனாங்க. அந்த மாதிரி இப்போ கில்லி ரிலீஸ் ஆயிருக்கு, பார்க்க போயிருக்கிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி இப்போ அது சார் கில்லி ரிலீஸ் ஆச்சு, இவ்வளோ கலெக்ஷன் ஆயிருக்கு கலெக்ஷன் ஆயிருக்குன்னா அவங்களுக்கு அந்தந்த இடத்துல டாஸ்க் இல்லை சார். இப்போ அதிமுகலேருந்து இப்போ இப்போ உதயநிதிக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சுன்னா உதயநிதி மன்றத்துலேருந்து போகணும், திமுக மன்ற மன்றத்துலேருந்து போகணும்.
திமுக
அது மாதிரி இப்போ இவங்களுக்கு டாஸ்க் இல்லை. புஸ்ஸி ஆனந்த் போய் அந்த படத்தை பார்த்து ரிவ்யூ கொடுக்கணும்ல, கொடுத்தாரா இல்லையா? கில்லி பார்த்துட்டு புஸ்ஸி ஆனந்த் ரீ ரிலீஸ் கொடுத்தாங்க சார், இல்லைன்னா அவர் வச்சிருக்க மாட்டாங்க மன்றத்தில்.
ம்.
அந்த மாதிரி அவங்களுக்கு அதெல்லாம் டாஸ்க்கு.
சார் அவர் தான் சார் பொதுச் செயலாளர்
ஏதோ ஒன்று எல்லாம் ஒன்று பார்த்து கொடுத்துறாங்க, கொடுக்காம இருந்துருவாரு அவரு. கில்லி நான் பார்க்கலங்க, எனக்கு அதெல்லாம் பார்க்கணும் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கன்னு சொல்லி சொல்லிடுவாரு அவரு.
அப்படி சொல்லுவார் அவரு.
அதான் சொல்றேன், பார்த்து தான் ஆகணும். அதெல்லாம் அவங்களுக்கு டாஸ்க். அந்தந்த மாவட்டத்தில் இது அந்தந்த மன்றத்தில் இருக்கவங்களாம் போய் பார்க்கணும், பார்த்து அதுக்கு கொண்டாடணும் வைக்கணும்.
ம்.
அதனால இந்த தள்ளி தள்ளி கொண்டு போறாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ பாபா ரிலீஸ் ஆகும்போது, ஆளவந்தான் ரிலீஸ் ஆகும்போது அவங்களுக்கு டாஸ்க் கிடையாது. ஆளவந்தான் ரிலீஸ் ஆகும்போது ஒரு கட்சி இருந்தது, எங்களுக்கு கட்சியாக கிடையாது. ஆளவந்தான் ரிலீஸ் ஆகும்போது கமலுக்கு கட்சி இருந்தது. டாஸ்க் கொடுத்தாலும் அவங்க பண்ண மாட்டாங்க, பண்ண முடியாது. அந்த நிலைமை தான் அவங்க கட்சி நடத்திட்டு இருக்காங்க. அதனால ஆளவந்தானுக்குலாம் அவ்வளோ கலெக்ஷன் கிடையாது. பாபா ஒன்பது கோடி கலெக்ட் பண்ணிச்சு, ஓடாத படம். இது ஓடின படம் பதினஞ்சு கோடி கலெக்ட் பண்ணிருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசமே ஒழிய.
ம்.
அதை தான் நேற்று வந்து தீனா ரிலீஸ் தான் அடிச்சு உட்கார வச்சிருச்சு சார். அப்புறம் என்ன சார், விஜய் ரசிகர்களுடைய மாஸ் வந்து அஜித்தும் அஜித் ரசிகர்களும் வர்ற வரைக்கும் தான். அது வரைக்கும் தான் அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், ஆச்சா உச்சான்னு ஆன்லைன் என்ன வேணாலும் பண்ணலாம். ஒழிய ஆஃப்லைனில் அஜித் ரசிகர்கள் வந்துட்டா விஜய் ரசிகர்கள் அடங்கி தான் இருப்பாங்க. அதுதான் வரலாறு, இன்னைக்கு வரைக்கும் அதான் நடந்துட்டு இருக்கு. நீ கட்சி ஆரம்பி நீ என்ன வேணாலும் இரு, விஜய் ரசிகர்னா நீ ஆச்சா புச்சா நீ பண்ணிக்கோ. ஆனால் அஜித் ரசிகன் வர்ற வரைக்கும் தான் விஜய் ரசிகன்.
ம்.
அஜித் ரசிகன் வந்துட்டான்னா முடிச்சு விட்டுருவாங்க. அதான் நேற்று நடந்திருக்கு, அவ்வளவுதான். நீ ரெண்டு வாரமா வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சிங்க, கில்லி கில்லி கில்லின்னு, நீ ஒரே நாள்ல வந்து முடிச்சு விடலையா அவங்கள, அவ்வளவுதான்.
எது சார்? இப்போ தீனா அது ஓப்பனிங் தானே சார் கலெக்ஷன் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அது இன்னும் ரெண்டு வாரங்கள் ஓடணும்.
அதுதான் சொல்றேன், நம்ம இதையும் நம்ம பல நேரத்தில் பேசியிருக்கோம். இவங்க இப்போ கில்லி எப்போ ரிலீஸ் பண்ணாங்க? சனிக்கிழமை ரிலீஸ் பண்ணாங்களா? போட்டு எலெக்ஷன் நடந்து எலெக்ஷன் அடுத்த நாள் மறுநாள் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். எலெக்ஷன் அப்போ அங்கங்கே வெளியில கொஞ்சம் ரிலீஸ் ஆனிச்சு, எலெக்ஷன் மறுநாள் சனிக்கிழமை ரிலீஸ் ஆனிச்சு. இவங்க ஒரு புதன்கிழமை ரிலீஸ் பண்ணி இந்த மாதிரி காட்டிட முடியுமா? நேற்று புதன்கிழமை இல்லை, நேற்று அவங்க காட்டின காட்டி இவங்க காட்டிடுவாங்களா? நம்ம அதான் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒரு ரிலீஸ் இது வரைக்கும் நான் ஆல்ரெடி ரிலீஸ் கிடையாது. ஆனால் அதை வச்சுட்டு தான் கலெக்ஷன் கலெக்ஷன்
இல்லை, புதன்கிழமை வந்து மே ஒன்று வந்து கவர்மெண்ட் ஹாலிடே தானே.
சார். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நாள் அதே நேரத்தில் புதன்கிழமை, அதுக்கப்புறம் அதெல்லாம் இருக்குல்ல சார். இப்போ இவங்க சனி ஞாயிறு அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஷோவே பார்க்க ஆரம்பிச்சாங்க தெரியுமில.
ம்.
அதுவே சத்தம் இல்லாமல் வெள்ளி சாயங்காலம் நைட்டுன்னு சத்தம் இல்லை. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஒன்று இவங்க கணக்கு காட்ட மாட்டாங்க. சனிக்கிழமை காலையில பிளான் பண்ணி வச்சு சனிக்கிழமை காலையில தான் ஃபர்ஸ்ட் ஒன்று கணக்கு காட்டினாங்க. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கூட்டமே கிடையாது.
கில்லி ரீரிலீஸுக்கு. வெள்ளிக்கிழமை நைட்டும் நைட் ஷோவும் கூட்டம் கிடையாது. சனிக்கிழமை காலையில் இவங்க எல்லாம் பிளான் பண்ணி போய் ஆகா ஓன்னு காட்டிட்டாங்க. இப்போ புதன்கிழமை ஒரு நாள் ஹாலிடே காமிச்சிட்டாங்க. சரி, இப்போ வியாழன் வெள்ளி சனிலாம் இருக்குல்ல, அப்போ அதெல்லாம் வச்சு தானே கலெக்ஷன் காட்டணும்.
ம்
இவங்க வெள்ளி சனி ஞாயிறு நல்லா லீவில் ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொண்டு போறானுங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. நேற்று வந்தாங்க, வந்தவுடனே ஓப்பனிங் பாருங்க, எவ்வளோ மாசம் ஓப்பனிங் கொடுத்தாங்க. அந்த ஓப்பனிங் விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் ஏன் சார் கொடுக்க முடியல? அதே நீங்க நினைக்க மாட்டீங்க. எங்க போயிட்டாங்க Vijay fans?
இல்லை சார்.
Opening Ajith fans மாதிரி கொடுக்க முடியல, ஏன்? எதனால? எது அவங்க குறைஞ்சிருக்காங்க அது சொல்லுங்க. நீங்க
சார் இப்போ வந்து நீங்கள் சொல்கிறது ஓகே. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா கில்லிக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாள் விட்டுருக்க ரசிகர்கள் பார்த்தாங்க. ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது ரசிகர்கள் விட்டுருக்கேன், ஆனால் இல்லை கூட்டத்தை விட்டுருங்க சார்.
ரசிகர்களை தான் சார் நான் சொல்றேன், கூட்டத்தை விடுங்க சார். கூட்டம் கூட்டம் நல்ல,
ஆனாலுமே வந்து அந்த படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கில்லிக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் நிறைய பேர் வந்தாங்க.
நான் அதை தான் சார் சொல்றேன். இப்போ நீங்க படையப்பா ரிலீஸ் பண்ணா ஃபேமிலி ஆடியன்ஸ் வருவாங்க, பாஷா ரிலீஸ் பண்ணா அதே மாதிரி இப்போ ஒரு என்ன சொல்றது, ஒரு சூர்யாவுக்கு ஒரு நல்ல கமர்ஷியல் படத்தை இப்போ அயனை ரிலீஸ் பண்ணா ஃபேமிலி ஆடியன்ஸ், சிங்கத்தை ரீ ரிலீஸ் பண்ணா ஃபேமிலி ஆடியன்ஸ் வருவாங்க. ஃபேமிலிக்கான படத்தை ரீ ரிலீஸ் பண்ணா பண்ணுவாங்க சார். இப்போ படையப்பாலாம் ரீ ரிலீஸ் பண்றது இன்னும் கொடுக்க மாட்டாங்க சார். படையப்பா படையப்பா ரீ ரிலீஸ் ஆனதுன்னா சார் நென நென தேனப்பன் தேனப்பனும் அவரு தான் இப்போ ப்ரொடியூசர், ரெண்டு பேரும் தான் ப்ரொடியூசரு.
யார் சொல்ல படையப்பா ரஜினி சார் தான் சார் கொடுக்கணும், அவர் தான் ப்ரொடியூசர் படத்துக்கு.
பாபா
இல்லை அது அருணாச்சலா சினி கிரியேஷன்ஸ் வந்து இவர் ஹோட்டல் அவர் வந்து ஒரு மூணு பேர் வச்சு படம் எடுத்தார் ஆக்சுவலாக.
அதுதான் தேனப்பன் தான் ஆக்சுவலி. அந்த படம் வந்து தேனப்பன் தான் வந்து மெயின் ப்ரொடியூசர், தலைவர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் தான் அருணாச்சலா சினி சினி கிரியேஷன் தான். இன்னொருத்தர் மொத்தம் மூணு பேர் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
ஆமாம், ஆனால் மெயின் மெயின் அது எல்லாருக்கும் தெரியும், மெயின் ப்ரொடியூசர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
அந்த அருணாச்சல அது இல்லை சார், அது தெரியும் சார். இருந்தாலுமே வந்து இப்போ நீங்க அந்த படம்னு மறுபடியும் ரெடி பண்ணி மறுபடியும் ரிலீஸ் பண்றதுக்கு கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். நேற்று கூட சீனியர் ஜேர்னலிஸ்டே ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லிட்டு இருக்காங்களா சார். சொல்லும்போது என்ன சொல்றாங்க, பாஷாவோ ஒரு படையப்பாவோ ரீரிலீஸ் ஆனதுன்னா கில்லிலாம் ஒண்ணுமே தெரியாதுன்றாங்க.
ம்
அந்த படத்தினுடைய அமைப்பு எப்படி சார்? கில்லி தான் ரீரிலீஸ் பண்ணாதான் ஓடும். ஒரு குருவியை ரீலீஸ் பண்ணா ஓடிடுவாங்களா அவங்க? ஓட்ட வச்சிருவாங்களா? ஒரு ஓட ஓடாது சார். நம்ம ஆனா அதுதான் சொல்றோம். இப்போ ஒரு ஓப்பனிங்கே நீங்க ஃபேன்ஸை விடுங்க சார், ஃபேமிலி ஃபேன்ஸை விடுங்கன்னா அப்போ ஃபேன்ஸ் வீக்கா இருக்காங்களா? ஃபேன்ஸ் அப்படி கிடையாது சார்.
ஃபேன்ஸ் எப்படி இருந்தாலும் தேட்டருக்கு வந்துருவாங்க சார்.
அஜித் கொடுக்குற ஓப்பனிங் கொடுக்க மாட்டாங்களா விஜய்?
ம்
அது எப்படி? அது அங்கதானே சார் பிரச்சனையே. நீங்க மாசு மாசுனா நான் அதான் சொல்றேன், திருப்பியும் சொல்றேன், விஜய் ஃபேன்ஸ் மாசுனா ஆன்லைன்ல தான். இப்போ இந்த வீடியோக்கு வியூஸ் கொடுப்பாங்க மிஞ்சி மிஞ்சி போனா.
ம்
இப்போ நீங்க என்னை என்னை இது பண்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா அதை கட் பண்ணி கரெக்டாக போட்டு அந்த அதுக்கு வேணா வீடியோ வியூஸ் கொடுப்பாங்களே ஒழிய அதை தவிர அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. நேற்று கில்லி உள்ள ஓடிட்டு இருக்கு, கதவை திறந்து உள்ள அஜித் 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 கத்திட்டு வராங்க. பாவமா இருக்கு. உள்ள ஒருத்தன் கூட இல்லை, ஒரு விஜய் ஃபேன் கூட இல்லைன்ற மாதிரி பாவமா இருக்கு சார் அவங்க எல்லாமே. பார்த்தா பேனரை கிழிக்கிறாங்க, பக்கத்துலேயே இவங்க பேனரை போட்டு மாலையை போட்டு விட்டு பக்கத்துல பேனரை கிழிக்கிறாங்க.
ம் ம்
இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தா நீங்க என்ன, நீங்க அரசியலுக்கு போய் நீங்க என்ன அப்படின்ற மாதிரி தோ தோணுதா?
அதுதான் தம்பி அது ஒரு மன்னிப்பு மன்னிப்பு கேட்டார்.
அது போலீஸ் தானே கேட்க வச்சிருக்கு. இவங்க கேட்டதா இப்போ பரவாயில்லையா? போலீஸ் எல்லாரையும் கேட்க வைங்க சார். போலீஸோட பொறுப்புணர்வு தானே சார். இப்போ நான் பண்ணாலும் சரி நீங்க பண்ணாலும் சரி நம்ம ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்க தான் செஞ்சிருப்போம்.
ம்
தவறு, அந்த விஷயத்தை யாரும் ஜஸ்டிஃபை பண்ணல. நான் என்ன கேட்கறேன், அந்த இடத்துல விஜய் ஃபேன்ஸ் எங்க போனாங்கன்றேன்.
நீங்க விஜய் ஃபேன்ஸ் தான் பெருசு, ஆஹா ஓஹோ இன்னைக்கு விஜய்க்கு இருக்கிற மாசு ரிலீஸ் இல்லை அச்சா அப்படின்றீங்களே, எங்க போனாங்க?
அவங்க அமைதியா இல்லை சார், அவங்க எப்படின்னா
நேற்று கதவை திறந்து உள்ள கத்துறாங்க ஒரு ப என்ன கையாளுறாங்க?
அதான் சார், அவங்க அரசியல் அவங்க அவங்களோட பாதையை வந்து இப்போ அரசியல் நோக்கி போறதுனால எதுக்கு வன்முறை கையாளணும்னு எடுத்துக்கலாம்.
அப்புறம் அரசியலுக்கு போயிட்டு அங்க போயிட்டு ஒழுங்காவா இருக்கிறாங்க?
ம்
அரசியலுக்கு போயிட்டு இல்லாத வேலையை தான் சார் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம எத்தனை அடுக்கியிருக்கோம், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அந்த இது இது இதுன்னு எத்தனை அடுக்கியிருக்கோம்.
ம்
குடிச்சிட்டு வெளியில வந்து எங்க விஜய் தான் அடுத்த தளபதி, நான் தமிழக வெற்றி கழகத்துல இருக்கேன், விஜய் தான் அடுத்த சிஎம் அப்படின்னு சொல்லி போலீஸ்டே ஒருத்தன் பேசிக்கிட்டாங்க. குடிச்சிட்டு போலீஸ் சிரிச்சுட்டு அப்படியே போறாரு.
ம்
வீடியோ நீங்க கூட பார்த்துருப்பீங்க இடையில.
ம்
எதான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து அவங்க முன்னாடி பண்ண மாட்டாங்க. அஜித் ஃபேன்ஸ் தான் சார் டாமினன்ட். விஜய் ஃபேன்ஸை கம்பேர் பண்ணும்போது அஜித் ஃபேன்ஸ் முன்னாடி விஜய் ஃபேன்ஸ் அடங்கியதான் அடங்கியே தான் இருப்பாங்க.
ஃபீல்டில் சொல்றீங்களா?
ஆன்லைன்ல விஜய் ஃபேன்ஸ் ஆகாவோ இருந்தாலும் ஆஃப்லைன்ல அஜித் ஃபேன்ஸ் தான். அதை தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
அதை ஏற்றுக்கோங்களேன்ற, அதை ஏன் ஏற்றுக்க உங்களுக்கு பிரச்சனைன்ற. நீங்க கலெக்ஷன் ஃபேமிலியை கூப்பிடுங்க, அதெல்லாம் ரைட்டு. ஃபேமிலியே இருக்கு சார். விஜய் படத்துல நீங்க யோசிங்க சார், யோசிச்சு பாருங்க சார். கில்லிக்கு முன்னாடி எது சார்? அதாவது கில்லி அளவுக்கு கில்லிக்கு முன்னாடி ஒரு படம் இருக்கா? இப்ப போக்கிரிக்கு முன்னாடி கில்லி இருக்குன்னு சொல்லிடுவீங்களா?
சரி.
ரைட்டா?
ம்
துப்பாக்கிக்கு முன்னாடி போக்கிரி கில்லி இருக்குன்றீங்களா? கத்திக்கு முன்னாடி போ துப்பாக்கிக்கு கில்லிக்கு முன்னாடி என்ன இருக்கு சொல்லுங்க? ஒண்ணும் கிடையாது. சும்மா ஏதாவது இந்த பகவதி அது சார், அதெல்லாம் வந்து இந்த மாதிரி சரி காதலுக்கு மரியாதை மரியாதை ரிலீஸுக்கு குடும்ப குடும்ப குடும்பமா போயிருவாங்களா?
ஏதாவது காதலுக்கு மரியாதை இருக்குது சார், காதலுக்கு மரியாதை இருக்கு, துள்ளாத மனம் துள்ளும் இருக்கு. ஆமா, அது துள்ளுமா சார், அது குடும்ப குடும்பமா பண்ற வெற்றி தான் சார் அது.
எப்படி எப்படி குடும்ப குடும்பம் சார்? அதெல்லாம் அதெல்லாம் கமர்ஷியல் சார். கில்லி அளவுக்கு
அதான் சொல்றேன் பாருங்க, பூவே உனக்காக இருக்கு, காதலுக்கு மரியாதை இருக்கு, துள்ளாத துள்ளாத மனம் துள்ளும் இருக்கு சார்.
சார். நீங்க சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச படம், அது நீங்க அது நீங்க லிஸ்ட் போடணும் சார்.
எல்லாமே இரநூறு நாள் படம் சார், எல்லாம் இரநூறு நாள் படம்.
உங்களுக்கு பிடிச்ச அது சார். அப்படி பார்த்தா அஜித்துக்கு நூறு படம் இருக்கு சார், ரஜினிக்கு நூத்து நூத்தம்பது படம் இருக்கு சார்.
அவர் நடிச்ச அறுபது படம் தான் சார்.
அப்படி நான் என்ன சொல்றேன்னா, கில்லி அளவுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு படமே கிடையாது. என்ன கமர்ஷியல் படம்னா அந்த
நீங்க சொல்றது கில்லி அளவு ஒரு மாசு, ஒரு ஃபேக்ஷன், அந்த மாதிரி படம் இல்லை சொல்றீங்க.
அதை தான் அதை தான் சொல்றேன். கமர்ஷியல் ப்ராப்பர் ஒரு கமர்ஷியல் ரஜினி ஃபார்ம்ல இருக்கிற படம் விஜய்கிட்ட அதுக்கு முன்னாடி கிடையாது.
நான் சொல்றது வந்து வெற்றி படத்தை சொல்றேன். ம்
அதுதான் முதல் படம். ஒரு ப்ராப்பர் ரஜினி படம் பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி பார்த்தா கில்லி இருக்கும். அதுதான் மக்களுக்கு ஒரு சரியான கமர்ஷியல் வியூவை கொடுத்த படம்.
சார், அவருக்கு அப்ப வந்து கில்லி நடிக்கும் போது அவருக்கு முப்பதோ முப்பத்தோரு வயசு சார் விஜய்க்கு.
யாரு சார் விஜய்? என்ன
ஸோ அப்போ வந்து அப்புறம் தான் ஒரு மாஸ் ஹீரோவா ஃபார்ம் ஆயிட்டு வராரு.
அதுதான் சொல்றேன். முதல் படம் அவருக்கு வீட்டில் எல்லாம் சேர்ந்து பார்க்குற மாதிரி முதல் படம் அந்த படம் தான்.
ஆமா ம்
காமெடி, ஃபைட்டு, அது இது, வில்லன், ஹீரோயின், கதை எல்லாம் அமைஞ்சு வந்த படம்.
ஆமா,
இத்தனைக்கு அது ரீமேக். அதை ஒன்றை வச்சு தான் அவர் வாழ், அதாவது அவருடைய கரியர்.
அது வந்து ரீமேக்னு சொல்ல முடியாது சார்.
ஆமாம், ரீமேக் தான் சார் அது.
ரீமேக் தான் சார். ஆனாலும் வந்து டோட்டலாக வேற மாதிரி எடுத்துருப்பாங்க சார்.
ஆ எல்லாம் அது சார் எல்லாம் ஒன்று தான்.
இப்படி எப்படின்னா சார், இப்போ சந்தோஷ் சுப்ரமணியம் மாதிரி அப்படியே செட் பை செட் ஒன்று எடுத்தாங்களா?
நீங்கள் ரீமேக்கை ஒரு ரீமேக்கை யார் என்ன பண்ணலாம்? அப்படி பார்த்தா இப்போ மணிச்சித்திரத்தல்லூர் இருக்கு.
ம்
மணிச்சித்திரத்தல்லூர் சந்திரமுகி என்ன பண்ணாங்க, விஷ்ணுவர்தன் என்ன பண்ணாரு, அதெல்லாம் இருக்குல்ல சார்.
ம்
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இது தென்மாவின் கொம்பத்து முத்து, அது எப்படியான ரீமேக் அது?
ம்
அந்த மாதிரி ரீமேக்னா ரீமேக் தானே. அது நீ இப்படி எடுத்து அப்படி எடுத்து அதெல்லாம் நீங்கள் சொல்லலாம் சார். பட் ஆனால் அந்த படம் அதுதான் ஃபர்ஸ்ட் கமர்ஷியல் ஹிட்டு விஜய்க்கு, ரைட்டுங்களா? அதை பார்க்க ஃபேமிலி ஆடியன்ஸ் போக தான் செய்வாங்க. ஏன்னா ஃபேமிலிக்கு முத முதல்ல அப்போது நீங்கள் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படையப்பா ரீரிலீஸ் வந்துச்சு அப்படின்னா கில்லி ரீரிலீஸ் ஆனதே தெரியாமல் ஆக்கிடுவாங்க சார், ஆக்கிடுவாங்க. ஏன்னா படையப்பாவுக்கு கூட்டம் படையப்பா கூடின கூட்டம் வந்து அதுல இருந்து நாலு வருஷம் கழிச்சு, அஞ்சு வருஷம் கழிச்சு, ரெண்டாயிரத்தி நாலுல கில்லி வந்ததா, தொண்ணூத்தொன்பதுல படையப்பா வந்ததா, படையப்பா ஐம்பது கோடின்னு அப்பவே பேப்பர்ல இருந்த சான்று இருக்கு.
ஆனால் ஆக விட மாட்டேங்கிறீங்களே.
அதுல இருந்து அஞ்சு வருஷம் கழிச்சு நாங்க வந்து ஐம்பது கோடி நாங்க படையப்பா முந்திட்டோம்னு கிளைம் பண்ணாங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு அதுவுமே பொய்ன்னு இப்ப நாங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். பொய் ஐம்பது கோடி இவங்க கிடையாது, நாங்க படையப்பாலே வச்சுட்டோம் அப்படின்னு ஃபைட் பண்ணிட்டோம் அஞ்சு வருஷம். அப்ப அந்த படத்துக்கு இப்பவும் தேட்டர்காரங்க சொல்றாங்க சார், படையப்பாக்கு வந்த ஃபுட் ஃபால்ஸ் வேற எந்த படத்துக்குமே வராங்க. அப்ப அதோட ரீ ரிலீஸ் ஆனதுன்னா என்ன சார் ஆகும் யோசிங்க.